அவரத்த போராட்ட காரணங்கள் எதுக்கு உள்ளுக்குள்ள உள்ளுக்கு தாய்மேர் இருக்கல்ல வேட்பாடு குழுவினர் எதிர்ப்பு தெரிவிக்கல எதிர்ப்பு தெரிவிக்கிறது வெளியில் ஒரு கும்பல் உண்மையிலே இந்த தமிழ் சமூகத்துக்கே ஒரு அவமானப்படுத்தியவர்கள் தான் அவர்கள் அது எந்த கட்சி என்று தெரியாதுன்னா எங்க கட்சியை நீக்கிறவர்கள் தான் நான் சொன்னேன் நான் அதிலே மாவை சேனாதி ராஜ ஐயாவுடைய மரண வீட்டிலேயே இப்படியான குழப்பங்களை ஏற்படுத்த முயற்சி இதே கும்பல் தான் நான் ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருந்தேன் அதாவது தற்பொழுது நாட்டிலே இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை போகின்றது இஸ்ரேல் பலஸ்தைன் பிரச்சனை போகின்றது பாகிஸ்தான் இந்தியா பிரச்சனை ஒரு பக்கம் போகுது யுக்ரைன் ரஷ்யா பிரச்சனை போகுது இப்படியான விடயங்கள் உலகத்திலே நடந்து கொண்டிருக்கும் பொழுது இலங்கை மீதி இருக்கும் கவனம் அக்கறை சர்வதேச சமூகத்திலே குறைமா என்ற சந்தேகம் எனக்கு இருக்கின்றது என்பதை நான் சொல்லியிருந்தேன் யுத்தம் முடிவடைந்து விடுதலை போராட்டம் மவனிக்கப்பட்ட பதினாறு வருடங்களுக்கு பிறகு எந்த நீதியும் கிடைக்கவில்லை இதுக்கு அரசியல்வாதிகளும் பொறுப்பு என்றொரு குற்றச்சாட்டு மக்களுடைய மடந்த தான் மக்கள் அரசியல்வாதிகள் காணும் பொழுதும் சில கோபங்களை வெளிப்படுத்துது அந்த வகையிலே நாங்கள் தொடர்ச்சியாக போராட்ட கலத்துக்கு சென்று விஷயத்தை உள்வாங்கி நாங்கள் போராட்டங்களுக்கு வர வேணுமா இல்லாட்டி வெளியிலே நின்று கொண்டு அங்கே கட்சியில் இருந்து நீக்கலன்றது ஆஹ் இன்னும் ஒரு சிலருக்கு மத்தியம் பதினொன்று பன்னெண்டு மணிக்கு ஆணையாளருக்கும் தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் இடையிலான ஒரு சந்திப்பு ஹோட்டலிலே ஆக்ப்பாணத்தை நடந்தது உண்மையிலேயே ஏழு மணி தொடக்கம் கிட்டத்தட்ட சுமார் எட்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் இந்த சந்திப்பு நடந்தது அதனைத் தொடர்ந்து தொடர்ந்து தான் அதனை தொடர்ந்து ஐநா ஆணையாளரையும் இனிய சில வந்திருந்த பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடிதான் வருகை தந்திருக்கின்றேன் மிக முக்கியமாக இந்த சந்திப்பானது எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநா மனித உரிமை ஆஹ் பேரவிலே ஒரு புதிய தீர்மானம் இருக்க நிறைவேற்றப்பட வேண்டும் அந்த விடயத்துக்கு முன்பாக ஐநா மனித உரிமை ஆணையர் எங்களிடம் ஆஹ் சொல்லியிருந்தார் தன்னுடைய வருகைக்கான பிரதானமான ஒரு காரணம் நான் ஐநா மனித ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருந்தேன் அதாவது தற்பொழுது நாட்டிலே இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை போகின்றது இஸ்ரேல் பலஸ்தைன் பிரச்சனை போகின்றது பாகிஸ்தான் இந்தியா பிரச்சனை ஒரு பக்கம் போகுது யுக்ரைன் ரஷ்யா பிரச்சனை போகுது இப்படியான விடயங்கள் உலகத்திலே நடந்து கொண்டிருக்கும் பொழுது இலங்கை மீதி இருக்கும் கவனம் அக்கறை சர்வதேச சமூகத்திலே குறையுமா என்ற சந்தேகம் எனக்கு இருக்கின்றது என்றதை நான் சொல்லியிருந்தேன் ஐநா மலிகூறிய ஆணையர்கள் சொன்னார் ஒரு பிரதானமான நோக்கமே இலங்கையிலே நடந்த விடயங்களிலிருந்து சர்வதேசத்துடைய கவனம் இல்லாம தான் இந்த விஜயம் குறிப்பாக தான் மேற்கொண்டதாக சொல்லியிருந்தார் இதிலேயுமே முக்கியமாக நான் சொன்ன சில விடயங்கள் பதினாறு வருடங்கள் கடந்து பாதிக்கப்பட்ட சமூகம் இன்று வரைக்கும் பெரும் கோபத்தில் இருக்கிறார்கள் அரசியல்வாதிகள் மீதும் அந்த மக்களுடைய கோபம் வெளியிலே வருவதற்கான காரணம் யுத்தம் முடிவடைந்து விடுதலை போராட்டம் மவனிக்கப்பட்டு பதினாறு வருடங்களுக்கு பிறகு எந்த நீதியும் கிடைக்கவில்லை இதுக்கு அரசியல்வாதிகளும் பொறுப்பு என்ற ஒரு குற்றச்சாட்டு மக்களுடைய மனதில் இருக்கும்படினால்தான் மக்கள் அரசியல்வாதிகள் காணும் பொழுதும் சில கோபங்களை வெளிப்படுத்தது அந்த வகையிலே நாங்கள் தொடர்ச்சியாக இது இந்த மக்களுடைய நலனின் சார்ந்த பொறுப்பு வைத்திருக்காமல் ஏனைய பாடிகள் அதாவது பாதுகாப்பு சபை செக்யூரிட்டி கவுன்சில் இல்லாட்டி யுஎன் ஜெனரல் அசம்பிளி இல்லாட்டி யூஎன்ல இருக்கும் ஏனைய அமைப்புகள் யூஎன்ல கிணக்கு பொடிஸ் இருக்கு இந்த பொடிகளுக்கெல்லாம் அவங்களுடைய அறிக்கையை சமர்ப்பித்தால் அவர்களும் இலங்கை அரசாங்கம் அரசாங்கம் அழுத்தம் கொடுக்கும் வகையான சில திட்டங்களை முன்னெடுக்கலாம் என்றதை சொல்லியிருந்தோம் அதே போலதான் எங்களுடைய இந்த காணி பிரச்சனைகளைப் பற்றி பொதுவாக எங்களுடைய எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நான் நெக்கன் ஒரு சிலர் மட்டும்தான் அது சம்பந்தமாக கருத்து தெரிவித்தவர் ஆனால் காணி விஷயங்கள் தொடர்பாக குறிப்பாக இன்று காலையிலே மைலீட்டி துறைமுக பிரதேசத்துக்கு சென்றிருந்த நானும் போயிருந்தேன் பலாலி அந்த பிரதேசத்திலே காணி விடுவிக்கப்படவில்லை கிழக்கு மாகாணத்திலே மேச்சல் தரை சம்பந்தமான பிரச்சனை தொல்பொருள் சம்பந்தமான பிரச்சனை இப்படி ஃபரஸ்டினுடைய பிரச்சனை இப்படி காணி பிரச்சனை மக்களுக்கு நாங்கள் புதிதாக காணி பிரச்சனையை ஒன்று ஒன்றாக சொல்ல வேண்டிய ஆசை காணி பிரச்சனைகள் தொடர்பாகவும் கவனம் செலுத்தப்படுவேன் ஐநா மெனிதூரிமை ஆனர்னு சொல்லிவிட்டேன் எனக்கும் வங்கத்திலிருந்து காணி விடயங்களைப் பற்றி கூடுதலான கேள்விகள் பிரச்சினைகள் இருக்கிறதாக அறியக்கூடியதாக இருப்பது சொல்லியிருந்தேன் அத்தோடு சேர்த்து இந்த இந்த நிலை என்ன டிரான்சிஷனல் ஜஸ்டிஸ் என்ன சொல்றது நிலைமார் நீதி இந்த நிலைமார் கால நீதியிலே வந்து நாலு அம்சங்கள் இருக்கின்றது இதில் நான் அவரிடம் சொன்ன உடைய இலங்கை அரசாங்கம் இந்த உண்மையை கண்டறிய என்ற விடயத்தை பற்றி எந்த அக்கறையும் இல்லை அதாவது பாதிக்கப்பட்ட சமூகம் வந்து அவங்களுடைய அவலங்களை தொடர்ந்து சொல்லி சொல்லி போறது மட்டும்தான் அதில் உண்மையை கண்டறிய அறிகிற சம்பவம் நடக்கவில்லை அதே நேரத்தில் ஜஸ்டிஸ் நீதிமன்ற பற்றி எந்த பேச்சும் இல்லை தப்பி நீதிமன்றம் நடக்காம இருக்கிறது இது வருஷம் ஐந்தாம் மணி துறை ஆணைய அறிக்கையிலும் இருந்தது பதிமூணாம் திருச்சட்டத்தின் ஊடாக இந்த மாகாண சபை தேர்தல் நடத்துமாறு அப்ப அவரிடம் ஒரு விடயத்தை வலியுறுத்தி வந்தோம் ஜனாதிபதியுடன் சந்திப்பு நடக்கும் பொழுது நாங்கள் கொண்டு வந்து நான் கொண்டு வந்த அந்த தனிநபர் பிரேரணை இப்ப நீதிமன்றங்களிலே அதுக்கான ஒரு வழக்கு தாக்கல் செய்யவில்லை இப்ப அமைச்சர் நினைத்தால் அமைச்சர் ஒரு இரு நாட்களுக்குள்ளே அவருடைய அறிக்கையை சமர்ப்பித்தால் மொத்தமாக ஒரு மாதத்துக்குள்ளே மாகாண சபை தேர்தலை நடத்தக்கூடிய அதிகாரத்தை தேர்தல் ஆணையாளருக்கு போகும் வகையாக நாங்கள் செய்து கொள்ளலாம் இந்த விடயத்தையும் அவருடன் ஜனாதிபதியிடம் இதை வலியுறுத்த வேண்டும் அதே போலதான் எங்களுடைய மற்ற அரசியல் தலைவர்கள் சொன்ன விடயங்களே நான் திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் மிக முக்கியமாக நான் சொன்ன மூன்று விடயங்கள் இந்த பொறுப்பு கூறல் விடயத்துல எங்களுடைய தொடர்ச்சியாக இந்த யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சிலே இருக்காமல் செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு இதை கொண்டு போகலாமா செக்யூரிட்டி கவுன்சிலுக்கும் இந்த செக்யூரிட்டி கவுன்சில் என்ன நடக்குது செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு சமர்ப்பிக்கிறதுக்கு உங்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் ரிப்போர்ட் சொன்னா தான் அது ரெசலுஷன் ஒளிவாங்கப்பட்டான் அந்த வகையிலே இந்த விடயங்களை பற்றி தான் முக்கியமாக பேசப்பட்டது இதிலே ஒரு நீதிமன்ற பொறிமுறை இல்லாவிட்டால் என்னுடைய மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அவர்கள் கேட்டிருந்தார்கள் தென்னாப்பிரிக்கா என்னுடைய திட்டத்தை தென்னாப்பிரிக்கா என்னுடைய திட்டங்கள் எல்லாம் கடந்து அதாவது அந்த நாட்டுடைய அரசியலமைப்புல இருந்த மாற்றங்களை செய்த பிறகுதான் அவர்கள் இந்த தென்னாப்பிரிக்காவில வந்து ட்ரூத் கமிஷன் கொண்டு வந்தார்கள் அதே நேரத்தில் அவர் இன்னும் ஒரு உதாரணமாக இந்தோனேஷியா எக்ஸாம்பிள் நான் இது பதினாறு வருடங்களுக்கு பிறகு நாங்கள் திருப்பி போய் புதிதாக ஏதோ நடந்தது போல எங்களுடைய மக்களுக்கு இதை சொல்ல போனால் எங்களுடைய மக்கள் ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை ஒரு நீதிமன்ற பொறுமுறை அவசியம் என்று சொன்னால் மீண்டும் நான் வருவதற்கு முன்பாகும் என்றால் அதிலே மொழிபெயர்க்கும் ஒரு சில நேரங்களுக்கு பிறகு இல்லாமல் போய்விட்டது அதனால கூடுதலான கேள்விகளுக்கு பதவி வழங்கப்பட்டதாக இருந்தது அதனால முடிந்த பிறகு நான் சில விடயங்களை சொன்னது அவங்க சில கேள்விகளை கேட்டார் நம்முடைய மக்கள் இதை சிலதுகளை விட்டுக் கொடுக்க தயாரான மக்கள் சார்பாக நாங்கள் மக்களிடம்தான் தான் அதை கேட்க வரும் பாதிக்கப்பட்ட சமூகம் அவர்களுடைய பிரதானமான இலக்கு குற்றவாளியை தண்டிக்கப்பட வேண்டும் என்பது மீண்டும் அறியும் நடைபெற்ற அணையாவிலக்கு போராட்டத்தில் கலந்து கொண்ட தமிழ்நாட்டு தலைவர் மற்றும் வெளியேறவில்லை என்னிடம் முழுமையான காணொலி இருக்கின்றது நாங்கள் அந்த இடத்துக்கு சென்று நாங்கள் பூவால் பூ அஞ்சலி செலுத்தி அதுக்கு பிறகு ஒரு சில நேரங்கள் நிமிடங்கள் பதினஞ்சு நிமிடங்களுக்கு மேல அந்த போராட்டக்காரர்கள் நாங்கள் இருந்து அதுக்கு பிறகு ஊடக நண்பர்கள் நான் இருக்கிற சிகரமாக இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இருக்கிறாங்களோ தெரியாது ஊடக நண்பர்கள் சொன்னார்கள் அந்த இடத்துல பேட்டி கொடுக்க சொல்லி இந்த இடத்தை பேட்டி கொடுக்க இல்லாத அப்ப அவர் சொல்றாங்க இல்ல உடக பேட்டி கொடுக்கறதுக்கு ஒரு இடம் இருக்கு அங்க வாருங்கள் என்று சொன்னார்கள் அவடத்தை சென்று பேட்டி கொடுத்து எங்களுடைய செருப்பக்காரர்கள் சொல்லி செருப்பை தேடி எடுத்து எல்லாம் நடந்தது என்ன அப்படி தெரியுறேன்னு நாங்கள் எழுப்பி அதுல செய்தியில வந்து முழுக்க முழுக்க போல அதே நாங்கள் வெளியிலே வந்த பிறகு அதுல ஒரு கும்பல் உங்களுக்கு தெரியும் அந்த கும்பல் யாரு தெரியும் தான் யார் ரெண்டு கும்பல் சிலர் ஒரு ஒரு அரசியல்வாதியுடைய ஒரு கும்பல் அதிலே குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்த ஒருவர் தான் அதிலே தலைமை தான் கொண்டிருந்தார் எல்லாம் சமூகத்திற்கு எல்லாருக்கும் தெரியும் அவர்கள் அதுலே அதிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காவலியை நான் உண்மையிலே வெளியில வந்தால் எனக்கு மிகவும் கவலையா என்றால் நானும் எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் அவர்களும் எங்களுடைய வடமான சப உறுப்பினர் சுயர்தன் அவர்களும் தான் நாங்கள் சென்றிருந்த நாங்கள் வெளியே வந்த பொழுது என்னுடைய வாகனம் கை கைப்பக்கம் சூரத் பாட்டிருந்தது தலைவருடைய வாகனம் இடது கைப்பக்கம் இருந்தது அப்ப கிட்ட இருக்கிற வாகனத்தில் இருந்தாலும் பேசிதாங்க கிட்ட இருக்கிற வாகனம் வரை பிறகு நானே எங்களுடைய தலைவர் இந்த பக்கத்தில் நடந்து சென்ற அந்த நேரத்தில் இந்த கும்பல் தான் இந்த கும்பலுக்கு தான் பேயில அடுத்த போராட்டக்காரர்கள் இருக்குல்ல உள்ளுக்கு இருந்த எதுக்கு இல்லை வேட்பாடு குழுவினர் எதிர்ப்பு தெரிவிக்கல எதிர்ப்பு தெரிவிக்கிறது வெளியில் கும்பல் உண்மையிலே இந்த தமிழ் சமூகத்துக்கே ஒரு அவமானப்படுத்தியவர்கள் தான் அவர்கள் அவர்களை யாரும் இந்த காணொலியிலே வச்சு இனம் கண்டு இனி வருங்காலங்களிலே இப்படியான மக்கள் போராட்டங்கள் செய்கிறவர்கள் அவர்கள் வராம பண்ணால் தான் இன்று உண்மையிலே ஐநா மனித உரிமை ஆணையருக்கு நான் சந்திக்கிறேன் நான் அவர் செம்முனியிலே பூத குழிக்கு வந்து மனித பூத குலிக்கான விசாரணைகள் நடத்தப்படுவதும் ஃபொரன்சிக் எக்ஸ்பர்ட் எனக்கு இவரது வந்து இன்றைக்கு வந்த குழுவினர்ல நான் ஒருத்தர் மட்டும்தான் சொல்லுவேன் இலங்கை அரசாங்கத்துக்கு ஃபொரன்சிக் அதாவது இந்த மனித வந்து டெஸ்ட் அளவுக்கான டெக்னாலஜி இல்லை அது அது ரிப்போர்ட் இருக்கு மிராக் ரஹிமன் ரிப்போர்ட் அப்ப நான் அதை சொல்ல மிராக் ரஹிமன் இன்றைய தங்களோட வந்தவங்களா அந்த இடத்த பார்க்க அவரும் சொன்னவரா அப்ப போராட்ட காலத்துக்கு சென்று விஷயத்தை உள்வாங்கி போய் சொல்ற நாங்கள் போராட்டங்களுக்கு வர வேணுமா இல்லாட்டி வெளியிலே நின்று கொண்டு தங்களை கட்சியிலிருந்து நீக்கன்றது இன்னும் ஒரு சிலருக்கு மத்திய பதினொன்று பன்னெண்டு மணிக்கு வரி மது போதில் இருந்தார்கள் அதுல நீங்க வடிவாக அந்த காணொளியை பார்த்த நான் வந்து இதை பற்றி கயக்க கூடாதுன்றது நான் இன்றைக்கு என்றால் கடைசி நீங்கள் இதை தான் செய்தியாக போடுறீங்க ஐநாவில் மனித உரிமை ஆணையர் சொன்ன விஷயம் செய்தியாக போட மாட்டீங்க சாணக்கியன் நடந்து சம்பந்தமாக விளக்கம் என்று நீங்க அதெல்லாம் தான் சொன்ன போது ரெண்டே முதல் வரையா போடுங்க இல்ல ரெண்டு முக்கியமான விஷயம் ஆனால் அதை நீங்க வடிவாக ஆராய்ந்தீங்கன்றா இந்த கும்பல் நான் பிறகு கேள்விப்பட்ட அந்த கும்பல தலைமை தாங்க இயக்குறவர் வந்து மன்னிப்பும் கேட்டு வராங்க அதை நீங்க உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க அந்த கும்பல நீங்க பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்றா அந்த கும்பலை சேர்ந்த அஞ்சு பேர் எங்கள தலைவருக்கு பின்னது போறாங்க பதினஞ்சு பேர் போராட்டக்களத்தில் நின்றார்கள் இவங்களை வேண்டாம் வேண்டாம்னு போக சொல்றாங்க ஐம்பது பேர் உங்களை போய் நின்றார்கள் கேமராவுல நிற்கிறாங்க அதை பார்த்தா ஏதோ அறுபது நூறு பேர் தலைவருக்கு போக சொல்லி சொன்னதாக தெரியும் நீங்க வடிவ காணொலி எடுத்து பாருங்க அது எந்த கட்சி என்று தெரியாது என்ற எங்களை கட்சி நீக்கிறவர்கள் தான் நான் சொன்ன நான் அதுலே மாவை சேனாதி ராஜா ஐயாவுடைய மரண வீட்டிலேயும் இப்படியான குழப்பங்களை ஏற்படுத்த முயற்சி இதே கும்பல் தான் அப்ப மக்கள் மிக தெளிவாக விளங்கி கொள்ள இதிலே எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை எங்களுக்கு இன்றைக்கு எந்த பாதிப்பும் இல்லை ஆஹ் இதிலே என்ன வளமையாக இப்படியான சம்பவங்கள் வந்து நடந்தால் அது ரெண்டு மூணு நாட்கள்ல மக்கள் மறந்துடுறாரு ஆனால் ஒரு போராட்ட களத்திலே ஒரு போராட்ட களத்திலே போராட்ட களம் என்று சொல்றது என்ன வார ஐநா மனித இந்த இவ்வளவு கட்சியும் உண்டா சேர்ந்து வெளி வெளி வேற வேற தரப்பெல்லாம் உண்டா சேர்ந்து இந்த மனித பூத குழிகளுக்கு சம்பந்தமான விசாரணைகள் செய்ய வேண்டும் என்று ஒரு பெரிய விஷயம் நடக்குதுன்றதுதான் காட்ட வேண்டும் நாங்களும் நினைச்சிருந்தால் இருந்தால் அடுத்த வழியில வந்து இன்னார் இன்னார் இல்லார் இல்லாத தலைமையில வந்து இந்த கும்பல் தான் இப்படி செய்யுது இப்படி என்று அங்கே சொல்லிட்டு வரலாம் ஆனா அப்படியான கேவலமான அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்றால் மக்களுடைய அங்கீகாரம் எங்களுக்கு இதுல இன்னொரு முக்கியமாக இந்த கே சிவஞான மீது இப்படியான சில எதிர்ப்புகளை கூடுதலாக சொல்றதுக்கான காரணம் யாழ் மாவட்டத்திற்கு பதினேழு சபைகள் பதினோரு சபைகள் இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றிருந்தால்தான் ஒரு சிலர் நேற்று கொண்டிருந்தார்கள் இம்முறை தேர்தலோடு இலங்கை தமிழரசு கட்சி யாழ் மாவட்டத்திலிருந்து இல்லாம போய்விடும் அதுக்கப்புறம் தாங்களும் சேர்ந்து பாஞ்சி வேற வேற சங்க இப்படி எல்லாம் கூட்டணி உருவாக்கலாம் என்று இருந்தார்கள் இப்ப உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இலங்கை தமிழக கட்சி அளவான சபைகளை கைப்பற்றது அவங்களோட திட்டங்கள் எல்லாம் இந்த குலப்பல்வியில செய்கிறார்கள் கவலையான விஷயம் தந்தை செல்வாட சிலையை உடைச்சி இருக்கிறாங்கன்னா இவ்வளவு கவலையான உடையம் எங்களுடைய கட்சியின் சார்பில் நான் எங்களுடைய பகுதி தலைவரிடம் நான் ஒரு முறைப்பாடு ஒன்றை போலீசிலே செய்ய சொல்லி நான் நினைக்கிறேன் அவர் சொல்ல மென்னர் மாவட்டத்தில் அதை செய்யும் என்று இப்படியான கேவலமான செயல்பாடுகளை செய்வது அஹ் மிகவும் ஒரு வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும்